ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு Lysol type floor cleaner எப்படி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மெஷர்மெண்ட் எல்லாமே நான் அதிலே கொடுத்துட்றேன். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம Lysol type floor cleaner செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு வேஸ்ட் கிளாத், வேஸ்ட் துணி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சிந்திச்சுன்னா தொடச்சிக்கிறதுக்கு. CAPB cocoa betaine எடுத்து வச்சுருக்கோம், வச்சுக்கலாம். ஆல்ஃபாக்ஸ் 200 வச்சுருக்கோம். நமக்கு தேவையான கலரு நான் ரெட் கலர் எடுத்திருக்கேன். பர்ஃப்யூம் நான் இன்னைக்கு லைம் பர்ஃப்யூம் எடுத்திருக்கேன். ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் எடுத்திருக்கேன். டிஎம் வாட்டரோட லெவல் செக் பண்ணுறதுக்கு, ppm check பண்ணுறதுக்கு ஒரு TDS metre ஒன்று வச்சுருக்கேன். ஒரு சின்ன ஸ்கேலு, நம்ம இன்றைக்கி அரை லிட்டர் தான் செஞ்சு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப ஸ்மால் ஸ்கேல் ஒன்று, பாக்கெட் ஸ்கேல் ஒன்று. EDTA வச்சுருக்கேன். பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க நமக்கு இன்க்ரீடியண்ட்டு. இது இருந்தால் போதும், நம்ம Lysol type floor cleaner நம்ம செஞ்சுக்கலாம். நீங்கள் வீட்டிலே இருந்து ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த லைசாலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத அவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேல் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு வந்துட்டோம். கப்பை வச்சு நான் இன்றைக்கி அரை கிலோ செய்ய போகிறேன். அரை லிட்டர் நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுனால நான் ஒரு லிட்டர் ஜார் வச்சுருக்கேன். ஷேர் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா அரை லிட்டருக்கு கால் லிட்டரு தண்ணி நம்ம சேர்க்கணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம டிஎம் வாட்டரோட TDS எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. ஓகே, நமக்கு தேவை கால் லிட்ரு 250 ml. டேரெக்டாக 250 ml நம்ம தண்ணி எடுத்துக்குவோம். ஓகே, அடுத்து இந்த 1 லிட்டர் ஜாரை வச்சு டேர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கால் லிட்ரு தண்ணியில் ஃபஸ்ட்டு ஒரு 100 ml மட்டும் எடுத்துக்குவோம். ஓகே, போதும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் IPA சேர்த்துக்கணும். நம்ம அரை லிட்ரு செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதில் ஷேர் பண்ணிவிட்டு 25 ml IPA சேர்த்துக்கிறோம். 10 ml தான் சேர்த்துருக்கேன். இந்த வரேன் இருங்க, கீழே சிந்துதுங்க. ஐயோ ஊற்றிடுச்சு. 25 ml நம்ம சேர்த்துட்டு 25 ml IPA நம்ம எடுத்துட்டோங்க. மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
ஐபிஏ நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, லைசாலில் சீக்கிரமாக நமக்கு ட்ரை ஆகணும். ஃப்ளோரை வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சீக்கிரமாக ட்ரை ஆகணும்னா நம்ம ஐபிஏ சேர்த்தா தான் சீக்கிரம் ட்ரை ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிஏபிபி கோகோபிட்டேன், இது தொடச்சிட்டு இதுவும் அதே மாதிரி 25 ml எடுத்துக்கலாம். டேர் பண்ணிவிட்டு 25 ml எடுத்துக்குவோம். அடுத்து ஆல்பாக்ஸ் 200 சேர்த்துக்கிறோம் நம்ம இதில். ஆல்பாக்ஸ் 200 அதே தான். ஆல்பாக்ஸ் 200 ஒரு 10 கிராம். ஒரு 10 கிராம் நம்ம அதில் சேர்த்துக்கிறோம். 10 கிராம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்குவோம். ஆல்பாக்ஸ் 200 ஸ்டார்டிங்கில் கரையாது, கொஞ்சம் அப்படியே இருக்கும். அது நல்லா கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சிக்குவோம். ஒன்ஸ் நல்லா கரைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு தெரியும், பார்த்தா தெரியும். அடுத்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம அதில் கரைச்சிக்கலாம். சரிங்க, ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. அடுத்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா நம்ம அதில் சேர்க்க போகிறோம். பேக்கிங் சோடா நம்ம டைரெக்டாக சேர்க்காம ஒரு ஜாரில் பேக்கிங் சோடா 5 கிராம் எடுக்க போகிறோங்க. 5 கிராம் பேக்கிங் சோடா எடுக்கிறோம் நம்ம. 5 கிராம் இருக்குது. அதில் ஒரு 50 ml தண்ணியை ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். 50 ml தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அடியில் இருக்க அந்த டர்பிட் அது பிரச்சனை இல்லை, அது வேண்டாம், அது சேர்க்க வேண்டாம். அது அந்த அழுக்கு இருந்துட்டு போகுது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம இதில் 2 கிராம் EDTA, 2 gram EDTA சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. ஃபைனலாக நம்ம இதுக்கு தேவையான 5 ml perfume எடுத்து வச்சுருக்கேன். 5 ml perfume அதில் நம்ம சேர்த்துருவோம். வாட்டர் சால்யூபிள் பர்ஃப்யூம் தான் நம்ம சேர்க்குறோம், அதனால் ஈஸியாக கரைஞ்சிரும். அதுக்கு தேவையான கன்சிடர் கலர் நாங்கள் ரெட் கலர் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்றைக்கி ரெட் கலரு எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். நமக்கு எந்த அளவுக்கு கலர் வேணுமோ அந்த அளவுக்கு கலரை போட்டால் போதும். லைசாலுக்கு நம்ம லைட்டாக கலர் போட்டால் தான் நல்லாயிருக்கும். டார்க்காக போட்டிங்கன்னா அது பார்க்க நல்லா இருக்காது. அப்புறம் ரெட் கலர் சேர்த்தோம்னா அதில் ஒரு லைட்டிஷ் பிங்க் ரெட் அந்த கலரில் வந்துடும். இந்த கலர் நமக்கு போதும். நல்லா கரைச்சிருவோம். பர்ஃப்யூம் கரைய லேட்டாகும், அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம கரைக்கணும். ஃபைனலாக நம்ம சென்ட்டும் கலரும் சேர்த்ததுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். பேலன்ஸ் இருக்க தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஹாஃப் அன் ஹவர் செட்டிலிங் கழித்து இந்த நுரையெல்லாம் அடங்க விட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, நம்ம அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நுரையெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. நீங்கள் பாருங்கள், நம்மளோட Lizol type floor cleaner எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னு. நம்மளோட Lizol type floor cleaner.
இந்த டைப்பில் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்ல குவாலிட்டி வரும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தயாரித்த lizol எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படின்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.